தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய ஆற்றல் வாய்ந்த தமிழர்களே, தஞ்சையில் புறப்பட்டு இன்று காலை நெல்லை வந்து இறங்கியவுடன் காலை நாளிதழ்களை பார்க்கிற பழக்கம் எனக்கு இருப்பதனாலே தொடர்வண்டி நிலையத்திலே ஒரு நாளிதழை வாங்கி பார்த்தேன். அதில் அருமையான செய்தி ஒன்று, தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு தேவையான செய்தி ஒன்று, வியத்துக செய்தியா படித்தேன். நீதித்துறை தொடர்பான செய்தி. அதாவது தமிழ்நாட்டில் இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை அல்லது புதிய கல்விக் கொள்கை ஒன்றிய அரசால் திணிக்கப்படுகிறது. அந்த கல்விக் கொள்கை மும்மொழி கொள்கை. தாய்மொழியும் கற்க வேண்டும், ஆங்கிலமும் படிக்க வேண்டும், இந்தி கட்டாயம். இதற்கு எதிராக இன்றைக்கு திராவிட மாடல் அரசாக இருந்தாலும் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்துத்துவமா இந்தியாவா திராவிடமா என்கின்ற கருத்து போர் வரும்போது தமிழர்கள் விட்டு கொடுக்க கூடாது. இது செந்தமிழர் சீமான் சொன்னதை தான் நான் சொல்கிறேன். தமிழர்களுக்கும் திராவிடர்களுக்குமான போர் அல்லது சண்டை என்பது உடன்பிறப்பு சண்டை, அதாவது சகோதர யுத்தம். இதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம். பெரிய எதிரி இந்துத்துவமும் இந்தியாவும் தான். அந்த அடிப்படையிலே பார்த்தால் இன்றைக்கு மும்மொழி கொள்கை திணிப்பு, மும்மொழி கொள்கையை ஒன்றிய அரசு திணிக்கட்டும், அதை ஏற்கிறோமா மறுக்கிறோமா என்பதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்ய வேண்டிய ஒன்று, தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டிய நிலைப்பாடு. இதிலே கருத்து சொல்வதற்கு இந்த எல் முருகன்னு ஒரு தெலுங்கர், தமிழ்நாட்டை சார்ந்தவன் என்று சொல்லி தமிழர்கள் அந்த மாதிரி ஏமாளிகளாக இருக்கிற காரணத்தினாலே பாரதிய ஜனதா கட்சியிலே இருந்த பச்சை தமிழர்கள், பழங்குடி தமிழர்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டு இந்த தெலுங்கர் எல் முருகன் தமிழ்நாட்டின் படி நிகராளியாக டெல்லியிலே அமைச்சராக இருக்கிறார். பிறகு திராவிட அமைப்பை அப்படியே கட்டி காக்க வேண்டும். விஜயநகர பேரரசு அன்றைக்கு வந்தது பாருங்க, அந்த பேரரசு ஜனநாயக நடைமுறையிலையும் அப்படியே நீடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நடிகர் விஜயகாந்த் என்கின்ற தெலுங்கர் திராவிட முற்போக்கு முற்போக்கு திராவிடர் கழகம் ஏதோ ஒன்று, அந்த திராவிட பேரே நம்ம வாய்க்குள் நுழையாது, முற்போக்கு திராவிடர் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை தொடங்கி ஏறக்குறைய தமிழர்கள் தமிழர்களை காட்டிலும் தெலுங்கை தாய்மொழியை கொண்டவர்கள் ஒரு ஆறு விழுக்காடு வாக்களிக்கக்கூடிய, ரெண்டு விழுக்காடு தமிழர்கள் வாக்களிக்கக்கூடிய ரெண்டு விழுக்காடு வாக்கு வந்தது. அவர் வாழ்ந்தார். ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஏமாளித்தனத்தாலும் கோமாளித்தனத்தாலும் என்னை போன்ற பாட்டாளிகளுடைய கருத்தை ஏற்க மறுத்ததாலும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த தெலுங்கர் நடிகர் விஜயை எதிர்கட்சி தலைவராக, கன்னட பார்ப்பனர் அம்மையார் முதலமைச்சர், தெலுங்கர் நடிகர் எதிர்கட்சி தலைவர், இந்த ஒரு அவலத்தை தமிழ்நாடு சந்தித்தது. அந்த திராவிட முற்போக்கு தேசிய கழகம், தேசிய பேரை நுழைப்பாட்டுக்கு பாருங்க, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தெலுங்குச்சி அம்மா பிரேமலதா. இந்த பிரேமலதாவுக்கு என்ன உரிமை உண்டு? தமிழ்நாட்டு மக்கள் எதை படிக்க வேண்டும், எந்த மொழியில் படிக்க வேண்டும் என்பதை உறுதி செய்வதற்கு இந்த தெலுங்கர்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? இப்படிப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அம்மையார் ஜெயலலிதா உடல்நல குறைவாக இருந்த காலகட்டத்திலே அல்லது சிறையில் இருந்த காலகட்டத்திலே பச்சை தமிழன் என்று நானும் சொல்லத்தான் செய்கிறேன், பச்சை தமிழனாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தபோது வடநாட்டை சேர்ந்த இந்திய ஆளுமை அமித்ஷா போன்றவர்கள் நரேந்திர மோடி ஆட்சியில தான் அவர்களை மிரட்டி, யார, தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் பச்சை தமிழன் ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களை மிரட்டி தமிழ்நாட்டு அரசு வேலைகளில் தலையாரி முதல் தலைமைச் செயலாளர் வரை அந்த தமிழ்நாடு தேர்வாணையம் குழுவிலே அந்த குழு ஒன்று ரெண்டு மூணு என்று சொல்கிறார், குரூப்பு ஒன்று ரெண்டு ஃபோர்த்து அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த குழுவிலே தேர்வு எழுதி தமிழ்நாட்டுக்கு வெளியே இந்தியாவில் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களும் அல்லது எந்த நாட்டை சார்ந்தவர்களும், எந்த நாட்டை சார்ந்தவர்கள் அவருக்கு இந்த நாட்டில் குடியுரிமை இருக்கணும்ல, அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் தமிழ்நாடு தேர்வு ஆணையம், தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கான தேர்வு ஆணையம் நடத்துகின்ற தேர்விலே தமிழில் எழுதாமல், அவனுக்கு எப்படி தமிழ் தெரியும்? தமிழ் பேசவே தெரியாது, அப்புறம் எழுத எப்படி தெரியும்? அப்ப தமிழில் பேச தெரியாதவன், தமிழில் எழுத தெரியாதவன் தமிழனுடைய மனநிலை எப்படி விளங்கிக் கொள்வான், புரிந்து கொள்வான், விடையளிப்பான்? பட்டா வேண்டும், சிட்டா வேண்டும் என்று நாம விண்ணப்பிக்கிறோம் வருவாய்த்துறையில. வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய வருவாய் ஆய்வாளர், அதாவது ஆர்ஐ, அவர் எப்படி நமக்கு விடையளிக்க முடியும்? ஆனாலும் இந்த அடிமை திராவிட இயக்கத்தை சார்ந்த ஓ பன்னீர்செல்வம் என்கின்ற இந்த பச்சை தமிழன், கெடுகட்ட தமிழன், வீணா போன தமிழன், அதற்கு ஒரு அரசாணை போட்டு விட்டா எவனுக்கும் தெரியல. இதை கண்டுபிடித்தவர் யார் தெரியுமா? அவர்தான் பச்சை தமிழன், இந்த மண்ணின் மைந்தன்.
முத்தமிழன், ஆற்றல் மறவன் என் தம்பி தி வேல்முருகன் இதற்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கோட்டை நோக்கி மிகப்பெரிய பேரணி, இருபத்தி ஐயாயிரம் முப்பதாயிரம் பேரணி. அந்த பேரணியில நானும் பங்கெடுத்தேன். மேடையில நானும் அமரப்பட்டு ஒரு இரண்டு நிமிடம் பேசுவதற்கான வாய்ப்பையும் அந்த தம்பி தந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அப்புறம் ஓமலூர் பல காணொலிகள்ல நான் பதிவு செய்திருக்கிறேன். ஓமலூர்ல பல லட்சம் தமிழர்களை ஒன்று திரட்டி இந்த வட இந்தியர்களுடைய படையெடுப்பை கண்டித்து மிகப்பெரிய புரட்சிகர தீர்மானங்கள் நிறைவேற்றினார். தம்பி வேல்முருகன் மேடையிலே கையை தூக்கி காலை தூக்கி தலையை அசைத்து உடலை அசைத்து பேசுகிற ஆள் கிடையாது. அப்படியும் பேசுவார், ஆனா உள்ளத்தில் இருந்தவாறு பேசுவார். உள்ளத்தில் எது இருக்கிறதோ அதுதான் உதட்டில் வரும். என் தம்பி வேல்முருகனுக்கு உண்மையான உணர்வு பூர்வமான ஆக்க நிறைவான எதை எந்த இடத்தில் செய்தால் சரியா வரும் என்பதை சிந்தித்து செயல்படக்கூடியவர் தம்பி வேல்முருகன். அப்படி பல கட்ட போராட்டங்களை இந்த வட இந்தியர்களுடைய படையெடுப்பு, தமிழ்நாடு அரசில் தெலுங்கர்களுடைய நுழைவு, அது மின்வாரியமாக இருந்தாலும் சரி, வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, நீர்வளத்துறையாக இருந்தாலும் சரி, வனத்துறையாக இருந்தாலும் சரி, எப்படி நுழைகிறார்கள் என்பதை கண்டறிந்து அதன் முளையிலே கிள்ளிப்படக்கூடிய வேலையை தம்பி வேல்முருகன் செய்வார். நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். பல ஆயிரக்கணக்கான பேரை தமிழ்நாடு அரசு பணியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது வேல்முருகன் எடுத்த நடவடிக்கைகள். அதற்கு உரம் சேர்ப்பது போல் வழக்கை சந்தித்தார். அவரை வந்து தேச துரோக வழக்கையும் சந்தித்தார். பல்வேறு எதிர்வினைகளையும் ஏற்றுக்கொண்டார். நீதிமன்றத்தில் வழக்கு போடுவதற்கும் சமூக ஆர்வலர்களுக்கு தோள் கொடுத்து துணை நின்றார். அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு ஒரு செய்தி. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய நீதி அரசர்கள் ஜெயச்சந்திரன் பூர்ணிமா அருமையான ஒரு கருத்தை நேற்று பதிவு செய்திருக்கிறார்கள். தேனி மாவட்டத்தை சார்ந்த ஜெயக்குமார் என்ற ஒருவர் ஒன்றிய அரசு பள்ளிக்கூடத்தில், மும்மொழி பள்ளிக்கூடத்தில் சிபிஎஸ்சி சொல்றாங்கல்ல, அந்த பள்ளிக்கூடத்துல தமிழையே படிக்காமல் படித்து தேர்ச்சி பெற்று மின் வாரியத்துக்குள்ள வேலைக்கு வந்துட்டாரு. இள நிலை உதவியாளர். அவர் இப்படி ஒன்றிய அரசின் பள்ளிக்கூடத்துல, மும்மொழி திட்ட பள்ளிக்கூடத்துல படித்தாலும் தாய்மொழி தமிழை கற்கவில்லை. அவருக்கு தாய்மொழி தமிழ் தானா அல்லது தெலுங்கா கன்னடமா மலையாளமா நமக்கு தெரியல. ஆனா தமிழில் அவர் கற்கவில்லை. இதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரை தமிழ் சான்றோர் பேரவை ஐயா அருணாசலம் ஒருங்கிணைப்பில் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ் வழி கல்வி, மழலையர் பள்ளி முதல் பல்கலைக்கழகம் வரை அன்னை தமிழை தா கல்வி மொழியாக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட மாண்புமிகு முதலமைச்சர் இது தொடர்பாக மிகப்பெரிய விரிவான அறிக்கை, நான் அதுக்கு எதிர் அறிக்கை போட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு சென்னையில் நடைபெறுகிறது. அறிஞர் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சர், அவருடைய ஏற்பாட்டிலே நடைபெறுகிறது. அந்த மாநாட்டிலே ஒரு சின்னஞ்சிறிய சுண்டைக்கா நாடு இலங்கை, அவன் சிங்களவன். அந்த இலங்கை அமைச்சரவையிலிருந்து ஒரு அமைச்சர் வந்து பேசுகிறார், அண்ணாதுரை அவர்களே, நாங்கள் நூறாண்டு காலமாக பொறியியல், வேளாண்மை, சட்டம், தொழில்நுட்பம் எல்லாவற்றையும் தமிழில் பாடமொழியாக வைத்திருக்கிறோம். தமிழ் வழி கல்வியை நடைமுறைப்படுத்துகிறோம். இந்த இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டில் இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடைபெறுகிற இந்த தமிழ்நாட்டில் ஏன் தமிழ் வழி கல்வி இல்லை? பொறியியல்ல தமிழ் இல்லை, சட்டத்துல தமிழ் இல்லை, தொழில்நுட்பத்துல தமிழ் இல்லை, கலையியல்ல தமிழ் இல்லை, வேளாண்மையில கூட தமிழ் இல்லை ஏன் என்று கேட்டார். தேவையானா சொல்லுங்கள் அண்ணா அவர்களே, எங்களுடைய பாட திட்டங்களை பாட புத்தகங்களை இலவசமா தருகிறோம். எந்த நாட்டுக்கு? ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள அண்ணா காலத்தில் நாலு கோடி தமிழர்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டிற்கு எழுபது லட்சம் எண்பது லட்சம் மக்கள் தொகை கொண்ட நாற்பத்தி ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் உள்ள சின்னஞ்சிறிய குட்டி நாடு, அண்டை நாடு இலங்கை நாட்டு அமைச்சரே பேசுறார். ஆனாலும் அண்ணாதான் தமிழை தலை குப்புற கவிழ்த்தார், அது வேற சரி. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ் வழி கல்வி இல்லாத நிலையில் தமிழே படிக்காம அந்த ஜெய்குமார் என்கின்ற தேனி மாவட்டம் சேர்ந்தவன் தமிழ்நாடு மின் வாரியத்தில் இளநிலை உதவியாளர் வந்து விட்டார். பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கிய காலகட்டத்திலிருந்து இந்த களத்தில் மிக தீவிரமாக செயலாற்றி போராடி வந்த நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் உதயசூரியன் தான் போட்டிட்டாரு. யாரும் மறைக்க முடியாது, மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையிலும் அந்த கூட்டணியில் சேர்வதற்கு பத்து நிபந்தனைகளை போட்டவர். அதில் ஒரு நிபந்தனை, ஓ பன்னீர்செல்வம் காலகட்டத்திலே எவன் வேண்டுமானால் தமிழ்நாட்டு அரசுக்குள்ளே வரலாம், தலைமைச் செயலாளர் வரலாம், தலையாரி வரைக்கும் கீழே இறங்கலாம், அல்லது தலை தலையாரியிலிருந்து தலைமைச் செயலாளர் வரைக்கும் இந்தியன் வரலாம், தெலுங்கன் வரலாம், கன்னடன் வரலாம், மலையாளி வரலாம், எவன் வேண்டுமானால் வரலாம், வெள்ளைக்காரன் கூட வரலாம் என்று போடப்பட்ட அரசாணையை கிழித்து எறிய வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் நெய்வேலி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒற்றை சட்டமன்ற உறுப்பினர். தேர்தலுக்கு முன்பு போராட்ட களம், பல்லாயிரக்கணக்கான பேரை திரட்டி சேப்பாக்கத்தில் கூடிய கோட்டையை நோக்கி பேரணி, அதிமுக ஆட்சியிலே ஓமலூரில் மாநாடு, தொடர்வண்டி துறையில் பல்லாயிரக்கணக்கான ஒரு போராட்டம், அஞ்சல் துறையிலே பல்லாயிரக்கணக்கான ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், கைது நடவடிக்கை, மின்வாரியத்திலே வட இந்தியர்கள் அல்லது தமிழர் அல்லாதவர்கள் எந்தெந்த துறைகளில் இந்த அதிமுக ஆட்சி காலத்திலே எடப்பாடி களமானாலும் ஓ பன்னீர்செல்வம் களமானாலும் நுழைந்தார்களோ அவர்களெல்லாம் வெளியேற்றுகிற அந்த களத்தில் உறுதியாக நின்றார். அந்த செய்தி தொடர்பாக அருமையான ஒரு தீர்ப்பு அந்த நீதிமன்றத்திலே, உயர் நீதிமன்றத்திலே. அப்படி தமிழில் படிக்காமலே ஒருவர் தமிழ்நாட்டு அரசு வேலையில் வர முடியும், அதை எதிர்த்து போடப்பட்ட வழக்கிலே வர முடியும் என்ற தீர்ப்பு, மறுபடி மேல்முறையீடு. இன்றைக்கு அப்படி வருவது தவறு. மராட்டிய மாநிலத்திலே அப்படி ஒரு ரெண்டாயிரத்தி நாலுல உச்ச நீதிமன்ற தீர்ப்பே இருக்கிறது. மராட்டி மொழி படிக்காமல், மராட்டிய கல்வி மொழியாக ஏற்காமல் எவனும் மராட்டிய அரசிலே ஒரு தலைவர் வேலை கூட வர முடியாது. அப்படி ஒரு உச்ச நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வேற இருந்தது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலே நம்முடைய வணக்கத்திற்குரிய நீதி அரசர்கள் ஜெயச்சந்திரன், பூர்ணிமா ரெண்டு பேரும் அழகாக ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழில் தேர்ச்சி பெறாமல் தமிழக அரசு பணியில் எப்படி நீடிக்க முடியும்? எனவே முந்தி சொன்ன தீர்ப்பு சரிதான் என்று மறுபடியும் அந்த வழக்கை சரியான அறிக்கையை அரசு தாக்கல் செய்ய வேண்டும், தமிழ்நாடு அரசு என்று சொல்லி வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். நல்ல கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வட இந்தியர்கள் எப்படி தமிழ்நாட்டு அரசு துறைக்குள்ளே நுழைகிறார்கள், அது எந்த துறையா இருந்தாலும் சரிதான், ஒன்றிய அரசின் துறையான தொடர்வண்டி துறைக்குள்ளே, அஞ்சல் துறைக்குள்ளே, தொலைத்தொடர்பு துறைக்குள்ளே, வானூர்தி துறைக்குள்ளே எப்படியெல்லாம் நுழைகிறார்கள், இதை எதிர்த்து வாழ்வுரிமை கட்சி எப்படி களமாடி வென்றது என்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர், நம்முடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய சட்டமன்ற உறுப்பினர் தி வேல்முருகன் வாய்மொழியாகவே நீங்கள் கேட்டு பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி பதினான்கு மோடி ஆட்சிக்கு வந்த உடனேயே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அழுத்தத்துக்கு, அரசு அதிகாரிகளுடைய அழுத்தத்துக்கு இணங்க ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கின்ற போது அதிமுக ஆட்சியில் டிஎன்பிஎஸ்சியில் ஒரு அரசு ஆணை வெளியிடுறாங்க. அந்த அரசாணை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை சாராத இந்தியாவை சேர்ந்த எந்த மாநிலத்தை சேர்ந்தவரும் அண்டை நாடுகளை சேர்ந்தவர்களும் அதில் ஒரு வழி சேர்த்து இவர்கள் அனைவரும் தமிழ்நாடு அரசு நடத்துகிற தமிழ்நாடு தேர்வாணைத்துறையின் மூலமாக தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற்றால் இந்திய நாட்டைச் சேர்ந்த அனைத்து மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்றது அந்த அரசு ஆணை. அந்த பதவி குரூப் ஒன்ல தொடங்கி குரூப் ஃபோர் வரையிலும், அதாவது சாதாரண கிராம விவோ அலுவலர் என்று சொல்லக்கூடிய நிர்வாக அலுவலர் தொடங்கி இந்த நாட்டுடைய பிற்காலத்தில் பதவி உயர்வுகள் மூலமாக சீஃப் செக்ரட்டரியாக, டிஜிபியாக வரக்கூடிய, துறை செயலாளராக வரக்கூடிய எல்லா பதவிகளுக்கும், அதாவது இந்த தமிழ்நாடு தேர்வாணையத்துறை எதிர உதாரணத்துக்கு ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸர் அப்படின்னா டைரக்டாக கோட்ட ஆட்சியார் ஆர்டிஓ வருவாங்க. ஒரு D S P, direct D S P, direct commercial tax assistant commissioner. இப்போ இந்த மாதிரி மாவட்டத்தினுடைய மேஜிஸ்ட்ரேட்டுகளாக இருக்கிற நடுவர்கள், குற்றவியல் நடுவர்கள், இந்த பதவியெல்லாம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னால நியமிக்கப்படுது. டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்ட்ரார்லேருந்து இந்த மாதிரி பல பதவிகள். ஆக இந்த பத பல பதவிகளுக்கு நியமிக்கப்படுகின்ற போது அவர்கள் வந்து இந்திய நாட்டைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் இந்த தேர்வை எழுதலாம் என்கிற நிலை இருந்தால் பீகாரி, உத்தரப்பிரதேஷ்கார, மத்திய பிரதேஷ்கார, ராஜஸ்தான்கார எல்லாரும் வந்து அந்த தேர்வை ஆங்கிலத்திலையும் எழுதலாம், தமிழிலையும் எழுதலான்ற நிலை. அப்போ அவன் ஆங்கிலத்தில் எழுதி தேர்ச்சி பெற்றுட்டானா அவனுக்கு இங்கே வேலை கொடுப்பாங்க. அவன் எந்த மொழியில் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை அவன் எதிர்கொள்வான்? Number one. Number two, அவன் அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாண்டு காலம் தேர்ச்சி பெற்ற உடனே அரசு அவனுக்கு வேலை கொடுக்குமா, ரெண்டாண்டு காலம் கழித்து அவன் தமிழை எழுத படிக்க தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு அந்த அரசாணை சொல்லுது. என்னுடைய கேள்வி, இந்த ரெண்டாண்டு காலமும் அவன் தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி அந்த பணிகளை செய்வான்? அதுக்கு பதில் கிடையாது. எந்த தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்குற ஒரு தாசில்தாராக வந்துட்டான்னு வச்சுக்க, நாளைக்கு பட்டா வேணும்னு கொடுக்குறான், பட்டா மாறுதல்னு போய் தமிழில் சொல்கிறான், அவனுக்கு எப்படி புரியும்? அதுக்கு உங்ககிட்ட விளக்கம் இல்லை. திட்டமிட்டு இந்த மாதிரி முக்கிய பதவிகளை உட்கார வச்சா அவன் பிற்காலத்தில் ஒரு பத்தாண்டு, இருபது ஆண்டு, இருபத்தஞ்சு ஆண்டுகளில் இந்த நாட்டுடைய துறை செயலாளராக, ஓய்வு பெறும்போது சீஃப் செக்ரட்டரியாக, ஓய்வு டிஎஸ்பியாக தேர்வு பெற்றோம், ஓய்வு பெறும்போது ஏடிஜிபியாக அல்லது டிஜிபியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கமர்ஷியல் டேக்ஸ் அசிஸ்டன்ட் கமிஷனராக வர்றோம், நாளைக்கு கமிஷனராக வருவான். அதுமாதிரி அசிஸ்டன்ட் ரிஜிஸ்ட்ராராக வர்றோம், ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலாக வருவான். இந்த மாதிரி அந்த எல்லா உயர் பதவிகளையும் கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லா உயர் பதவிகளையும் ஒரு பத்து ஆண்டு காலத்திற்குள்ளாக நம்ம இதை கண்மூடி மௌனித்து எல்லா அரசியல் கட்சிகள் போல நாமும் மௌனம் காத்திருந்தோம் அப்படின்னா என்டையராக தமிழ்நாட்டை முற்றும் முழுமாக வடவர்கள் அபகரித்துக் கொள்வதற்கான ஒரு பேர் அபாயம், பேர் ஆபத்து இருந்துச்சு. அதனால தான் இதை நான் கண்டுபிடிச்சி தொடர்ச்சியாக டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தை இருபத்தி ஆயிரம் பேரை தட்டி முற்றுகையிட்டு பல்லா ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே திரட்டி கோட்டையை நோக்கி முற்றுகையிட்டு தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்து திமுகவில் நான் கூட்டணி சேருவதற்கு விதித்த பத்து மிக முக்கியமான பிரச்சனைகள், அதில் இது பிரதான ஒரு பிரச்சனை. இந்த சட்ட திருத்தத்தை ரத்து செய்து தமிழ் எழுத படிக்க பேச தெரிந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை நூறு சதவீதம் தமிழ்நாடு அரசு பதவிகளை உறுதி செய்யணும் அப்படின்னு நான் கோரிக்கை வைத்து, தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவர்களும் தமிழ் மொழியை தாயகமாக தாய்மொழியாக கொண்டவர்களும் இருக்கணும்னு. அதில் உங்களுக்கு தெரியும், திராவிட அரசில் அந்த ரெண்டு வார்த்தைகளையும் தூக்கிட்டு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தமிழில் நாற்பது மதிப்பெண் எடுக்கணும், தமிழ் எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த கன அரசாணை வெளியிட்டிருக்கு. இப்போ இந்த இஷ்யூவு நான் சொன்ன அந்த இடைப்பட்ட காலத்தில் ஆந்திரத்தை சேர்ந்தவங்க ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் இபி டிபார்ட்மெண்ட்டில் உள்ளே வந்துட்டானுங்க. இதை பயன்படுத்தி மலையாளிகள், இந்திக்காரங்க நிறைய பேர் நிறையா துறைகளில் உள்ளே வந்துட்டாங்க. அப்போ வந்தவங்க தமிழ் அவன் எழுதவும் தெரில, பேசவும் தெரில, படிக்கவும் தெரில. ஆந்திரக்காரர்கள், கன்னடர்கள், தெலுங்கர்கள், ஒரு சில இந்திக்காரர்கள் உள்ளே வந்திருக்கிறாங்க.
இதை தான் நம்ம எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம். இதுக்காக உயர்நீதிமன்றத்தில் வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டு இது வந்து இந்த ஆசிரியர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்கிறதுல அதே மாதிரி இந்த தொழில்நுட்ப ரெக்ரூட்மெண்ட்னு ஒன்று இருக்குது, பாலிடெக்னிக், ஐடி. இந்த விரிவுரையால் ஆயிரத்தி இரநூறு பேரில் ஒரு கட்டத்தில் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வேறு பேர் மாநிலத்தை சேர்ந்த பேரை கொண்டவர்கள் தேர்ச்சி பட்டியல் வெளியான உடனே அதிர்ச்சி ஆகி அதற்காக ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தி அப்புறம் அந்த பத்திரிகை செய்தியை வச்சு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் போடப்பட்டு அந்த பொதுநல வழக்கின் ஊடாக அந்த பதவி ஆயிரத்தி இரநூறு பதவிகள் ரத்து செய்யப்பட்டன. அதனால் அந்த ஆயிரத்தி இரநூறு வடமாநிலத்தவர்கள் இங்கே ஆசிரியராக, பேராசிரியராக, டியூட்டராக வர்றதை தடுத்து நிறுத்தணும். அப்புறம் அதில் போலியாக இந்த மாதிரி உள்ளே வந்து சர்டிஃபிகேட்டு சான்றிதழ் கொடுத்து உள்ளே வந்த ஆவணங்களை காட்டி அப்போது வந்து ஏ கே விஸ்வநாதன் கமிஷன்கிட்ட முறையிட்டு அதை வடமாநிலத்துக்கார உள்ளே வர்றதுக்கு இங்கே அதிகாரிகள் காசு வாங்கிட்டு செஞ்ச குளறுபடிகளை சுட்டி காட்டி அவர்கள் மீது குண்டர்ஸ் தடுப்பு சட்டத்தில் கைது செஞ்சோம். அதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், அஞ்சல் துறையில் இருபத்தி அஞ்சு மதிப்பெண்ணுக்கு இருபத்தி நாலு மதிப்பெண்ணு வடநாட்டை சேர்ந்தவன் எடுத்தான். அதில் கோல்மால், அதை முற்றுகையிட்டு போராட்டம் செஞ்சு அதை தடுத்து நிறுத்தணும். அதே மாதிரி இந்த ரயில்வே துறையில் அப்ரண்டிஸ் பணிக்கு முழுக்க பல்லாயிரக்கணக்கான பேர் வடநாட்டுக்காரனே உள்ளே வந்தான். அந்த தேர்வு எழுதுகிற ஹால்லேயே அவனுக்கான கொஸ்டினுக்கான ஆன்சரை சொல்லி அவனை உள்ளே விட்டாங்க. அதனால் வட இந்தியர்கள் தேர்வுக்கு வந்தபோது பெரம்பூர் ரயில் திட்டு தொழிற்சாலை மூலமாக ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி அவங்களை எதிர்த்து போராட்டம் பண்ணி அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்தந்த மாவட்ட அளவில் இருக்கிற வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து காத்திருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்களை தான் எடுக்கணும்னு சொல்லி அதற்கு ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தணும். இது எல்லாம் தமிழ்நாட்டில் நாம் செஞ்சது. உதாரணத்துக்கு இப்போ சென்னையில் இருக்கிற வருமான வரித்துறையில் ஆயக்கார் பவனில் ஒரு ஆயிரம் பதவி எடுத்திருக்காங்கன்னா அந்த ஆயிரம் பதவியும் வடநாட்டுக்காரனே போட்டிருக்கிறான். அதுமாதிரி ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்ஸு, ரெவன்யூ சூப்பரண்டன்ட்டு, அதுமாதிரி மத்திய அரசு பணிகள் எல்லாம் இப்போ சமீப காலமாக மோடி ஆட்சி வந்த பிறகு எல்லா துறைகளிலும் இன்றைக்கி வட இந்தியர்கள் தான் உள்ளே வரான். அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசு துறையில் இன்றைக்கி செய்தி ரிப்போர்ட் ஆகிருக்கு பாருங்கள். தினகரனா, தினத்தந்தியா, தினமலரா, இந்து தமிழான்னு தெரியல, நாலு பத்திரிக்கை படித்தேன், அதில் எதுன்னு தெரியல. இன்றைக்கி வனத்துறையில் இன்றைக்கு மூன்று பகுதியில் ரெண்டு பகுதி வடநாட்டுக்காரனையும் அதிகாரியாக இருக்கிறான் தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும். அதே மாதிரி மோடி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த யூபிஎஸ் தேர்வில் I A S, I P S, I F S, foreign secretary போன்ற இந்த உயர் பதவிகளில் தமிழர்கள் வராமல் தடுத்து நிறுத்தப்படுகின்ற யுத்திகளை கையாண்டு அந்த தேர்வு முறையே இந்தி தாய்மொழியாக கொண்டவர்கள் பலனடையக்கூடிய வகையில் மாற்றம் செய்து தமிழர்களை இன்னைக்கு காயடிச்சிருக்காங்க. இதற்கு எதிராக தான் தொடர்ந்து நான் போராடிக்கிட்டு வரேன். ஒன்றிய அரசு பதவிகளில் இந்தந்த மாநிலங்களில், இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் அந்தந்த மாநில மக்களுக்கு தொண்ணூறு சதவீத வேலை வாய்ப்பை உறுதி செய்யணும். ஒரு பத்து சதவீதம் இந்திய அளவில் இருக்கிற எந்த மக்கள் வேணுமானாலும் எந்த மாநிலத்தில் வேலை செய்யக்கூடிய அது ஒன்றிய அரசு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரணும். அதற்காக ஒரு லட்சம் பேரை திரட்டி நம்ம மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஆக ஒட்டுமொத்தமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கோரிக்கை என்பது தமிழ்நாடு அரசு பதவிகளில் நூறு சதவீதம் தனியார் துறையோ பொதுத்துறையோ அரசு துறை எல்லா துறைகளிலும் தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட, தாய்மொழி தமிழாக கொண்ட தமிழர்கள், தாய்மொழி தமிழாக கொண்ட தமிழர்கள் தமிழர்கள் எல்லாம் வந்துடுவாங்க. தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டு முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் வாழ்கிற மொழி வழி சிறுபான்மையினரும் உள்ளே வந்துடுவாங்க. அதனால் அந்த கோரிக்கை. ஒன்றிய அரசு பதவிகளை நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒன்றிய அரசு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் நீங்கள் தொண்ணூறு சதவீத வேலையை அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த மக்களுக்கே அங்கே இருக்கிற ஒன்றிய அரசு பதவிகளில் மத்திய அரசு பணிகளில் கொடுங்க. இப்போ உதாரணத்துக்கு நெய்வேலி இருக்குன்னா அங்கே உள்ளூர் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்களுக்கு தொண்ணூறு சதவீதம் கொடுங்க, பத்து சதவீதம் நீங்கள் அகில இந்திய பதவியில் இந்திய அளவில் இருக்கிறவங்கள கொண்டு வந்து வைங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா தொண்ணூறு சதவீதம் இந்திக்காரனும் பத்து சதவீதம் உள்ளூர் தமிழர்களுக்கு வேலை இல்லை. அது விமான நிலையமாக இருக்கலாம், கப்பல் போக்குவரத்து இருக்கலாம், சேலம் ஸ்டீல் பிளான்ட்டாக இருக்கலாம், வேலூர் வெடிமருந்து தொழிற்சாலையாக இருக்கலாம், இரும்பு ஆலைகளாக இருக்கலாம். மத்திய அரசினுடைய எல்லா துறைகளும், ரயில் பெட்டி தொழிற்சாலையிலேருந்து ரயில்வே துறையிலிருந்து எல்லா பதவிகளும் நீக்கமற அவங்க வந்து உள்ளே உட்கார்றாங்க. இது வந்து ஒட்டுமொத்த மொழி வழி தேசிய இனங்களுக்கும் அந்தந்த மாநில மக்களுக்குமே இந்த ஒரு நாலஞ்சு மாநிலங்களை கொண்ட இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களுடைய ஆதிக்கம் கட்டுப்பாடற்ற வரம்பற்ற முறையில் திட்டமிட்டு மோடி அரசு உள்ளே இறக்குறாங்க. தமிழ்நாடு இந்தியை எதிர்த்தது, நீங்கள் இந்தியை தானே எதிர்ப்பீங்க, நாங்கள் இந்திக்காரர்களை உள்ளே இறக்குறோம் அப்படின்ற அந்த சூட்சமம் தான் ஒரே நாடு ஒரே ரேஷன் கடை ஒரே மதம் இந்து மதம் அப்படின்ற அடிப்படையில் நம்முடைய வரிப்பணத்தில் இயங்குற தமிழ்நாடு அரசு கூட்டுறவு நியாய விலை கடைகளில் இன்னைக்கு வட மாநிலத்துக்காரனும் ரேஷன் அட்டை கொடுப்பாங்க, அவனும் அதை வந்துடும். இதுக்கு தான் இங்கே உங்களுக்கு தெரியும் அஸ்ஸாம் பவன் ஒரிசா பவன்லாம் உருவாக்கி தலைமைச் செயலாளர்கள் தலைமையில் இங்கே வந்து இதற்கு சீஃப் செக்ரட்டரி ரேங்க்கில் உட்கார வச்சு அவங்களுக்கான ரேஷன் கடை குடும்ப அட்டை ஓட்டர் ஐடியெல்லாம் வாங்கி கொடுக்குற ஒரு மிகப்பெரிய சதி நடக்குது. இந்த சதியை பதினஞ்சு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக ஒரு கட்சி இதற்காக திட்டமிட்டு லட்சக்கணக்கில் ஐம்பதாயிரம் பேர் இருபத்தி ஆயிரம் பேருன்னு சொல்லி தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து இந்தியன் ஆயில் கார்பரேஷன் அது மாதிரி உள்ளே வரும்போது அதை முற்றுகையிட்டு வழக்கு சந்தித்தோம். அதே மாதிரி ஆயக்கர் பவனை முற்றுகையிட்டு மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்தோம். வருமானத்துறை அலுவலகங்களை பூட்டு போட்டு மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சிருக்கிறோம். என்எல்சியை முற்றுகையிட்டு லட்சக்கணக்கான மக்களை திரட்டி போராட்டத்தை சந்தித்து தேச விரோத வழக்கு சந்திச்சிருக்கோம். ஏன்னா இந்தியர்களை அதிகமாக பணியமர்த்த எதிர்த்து பேசினா இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுகிறேன்னு தேச விரோத வழக்கை என் மேலே போட்டாங்க. இதே மாதிரி ஓஎன்சிசியில் அதேமாதிரி தமிழர்களை பெரும்பான்மை இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அதே மாதிரி மத்திய அரசினுடைய கெயிலு மீத்தேன் திட்டங்கள் இதில் எல்லாத்தையும் நம்ம எதிர்த்திருக்கிறோம். ஆக இது இந்த வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கு தமிழ் இன்னைக்கு விமான நிலையத்தில் தமிழ் அறிவிப்பு கிடையாது, ஒன்றிய அரசு பலகைகளில் தமிழ் அறிவிப்பு இல்லை, தேசிய நெடுஞ்சாலைகளில் அறிவிப்பு இல்லை, வங்கி சலான்களில் இல்லை, ஏடிஎம் மிஷின்களில் தமிழை தூக்கிறாங்க. இதை ஒவ்வொன்றுக்கும் எதிர்த்து ஏடிஎம் மிஷினில் தூக்கப்பட்டப்போ நம்ம தான் போராடணும். ஸ்டேட் பேங்கில் இந்திய சலானில் எடுத்த உடனே நம்ம தான் முற்றுகையிட்டு போராடணும். அதே மாதிரி நம்முடைய ரிசர்வ் வங்கியில் தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது எழுந்து நிற்க மாட்டேன்னு சொன்னதை கண்டித்து உடனடியாக அங்கே போராட்டம் பண்ணி தென்னிந்தியாவிற்கான ரிசர்வ் வங்கி கவர்னரை வந்து நாட்டு முதலமைச்சரையும் நிதியமைச்சரையும் சந்தித்து மன்னிப்பு கோர வச்சோம். இது எல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சி சாதி மதங்களை கடந்து தமிழுக்காக, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களுக்காக, தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக சமரசமற்று களத்தில் நின்று போராடுற ஒரு மாபெரும் அரசியல் இயக்கம் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி.
இப்படித்தான் தமிழ்நாட்டுடைய நிலைமை இருக்கிறது. அவர் தமிழர்களுக்காக, அதாவது நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர், திமுக கூட்டணியிலே இருக்கக்கூடியவர், பச்சை தமிழன், புரட்சிகர நடவடிக்கை என்ன என்றால் அதில் ஊறி திளைத்தவர், தேசிய இன விடுதலை போராட்டம் என்றால் என்ன என்று தெளிவாக விளங்குகிறவர், தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு தன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவிகளை செய்தவர், தமிழீழ விடுதலை இயக்கத்திற்கு தோள் கொடுத்து துணை நின்றவர், தமிழ்நாட்டு பாட்டாளி மக்கள்களின் துன்ப நிலை துயர நிலையை உணர்ந்து அதற்காக களமாடியவர், புரட்சிகர நடவடிக்கையில் ஈடுபட்டவர். வேளாண்மை என்றால் என்ன என்பதை வேளாண் குடில பிறந்த ஒருவருக்கு தான் தெரியும், அது வேல்முருகனுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட நம்முடைய தம்பி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் இந்த அவல நிலைகளுக்கு எதிராக களம் அடிவாக சொல்லி வருகிறார். உடனே அவர் திமுக ஓட்டுத்திணையாக இருக்கிறார், ஒற்றை சீட்டுக்கு அவர் வந்து திமுக சார்பிலே பேச, இதெல்லாம் போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டுகிறது. வேல்முருகனை தாண்டி மேடையிலே பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பல தம்பிகள் உடல் மொழியால கையை தூக்கி காலை தூக்கி புரட்சி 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 சாதித்த சாதனை என்ன? ஒரு பட்டியல் போடுவோமா? நேருக்கு நேர் பேசுவோமா? இந்த ஏழை தமிழன், இந்த பாட்டாளி தமிழன், தென் தமிழகத்தின் ஒரு மூலையில் இருக்கிறவன் தமிழ் தேசிய களத்தில் எவ்வளவு பெரிய பேரீட்டங்களை செய்திருக்கிறேன், நான் பட்டியல் போடுகிறேன். அதற்கு நிகராக ஒரு செயற்களத்தை நீங்கள் காட்டுங்கள். வாய் மூடி அமைதியாயிடுற, அரசியலை விட்டே போயிடுற. பாருங்க தம்பி வேல்முருகன் அவர்களுடைய களப்பணிகளை பாருங்க. பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருந்த அவர் ஆற்றிய களப்பணி என்பது வேறு, வன்னியர் சங்க காலகட்டத்திலே தொடக்கத்திலே இளைஞனாக சிறுவராக இருந்து களமாடியது வேறு. தமிழ்நாட்டு விடுதலை படையிலே அவர் ஈடுபட்டார் என்று சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அந்த களம் பற்றிய முழுமையான செய்திகளை தோழர் தமிழரசனுடைய நடவடிக்கைகளை உள்வாங்கியவர் நம்முடைய ஐயா தமிழ் தேசிய தந்தை என்று சொல்லக்கூடிய புலவரைய கலியபெருமாளோடு நெருக்கமான தொடர்பில் இருந்தவர். தமிழ்நாட்டினுடைய தட்பவெட்ப சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் தெரிந்த என்னுடைய அன்பு தம்பி ஆற்றல் மறவன் வேல்முருகன் அவர்களுடைய இந்த செயற்களத்தை தமிழ் கூறு நல்லுலகம் அருள் கூர்ந்து திரும்பி பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு நீதி அரசர்கள் ஜெயச்சந்திரன் அவர்களும் பூர்ணிமா அவர்களும் இன்றைக்கு அருமையான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு அடித்தளமிட்ட பச்சை தமிழன் மண்ணின் மைந்தன் நம்முடைய தம்பி ஆற்றல் மறவன் முத்தமிழன் வேல்முருகன், வேல்முருகன், வேல்முருகன் என்று சொன்னால் மிக இல்லை என்ற செய்தியை தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலகத் தமிழர்களுக்கும் பகிர்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.